மக்களே, ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அது என்ன செய்தின்னா, நம்ம எதிரிகளை எப்படி பழி வாங்கணும்னா ஒரு நல்ல ஐடியா இருக்குது. அது என்ன ஐடியானா, அவங்கள வெட்டுறதோ, குத்துறதோ, பதிலுக்கு பதில் பேசுகிறதோ, அடிக்கிறதோ, சண்டை போடுறதோ, வாக்குவாதம் பண்ணுறதோ, சாபம் விடுறதோ இதில் எதுவுமே இல்லை. ஏன்னா அது எதையுமே நம்ம எதிரிகளை பாதிக்காது, ஒரு கடுகளவு கூட பாதிக்காது. நம்ம எதிரிகளை பழி வாங்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்ன வழினா, அது மிகப்பெரிய ஆயுதம், நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆயுதம். அது என்னன்னா, நம்ம வளர்ச்சியும் நம்ம வெற்றியும் தான். நம்ம எப்படி வாழ்கிறோன்னு சொல்கிறது தான் அவங்களுக்கு கொடுக்குற பெரிய பதிலடி. இது உங்கள் காதலுக்கும் பிஸ்னஸ்க்கும் உறவுகளுக்கும் எல்லாத்துக்கும் தான். ஒரு நம்ம லவ் பண்ணுற பையனோ பொண்ணோ நம்மளை விட்டுட்டு போயிட்டா அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கிறது தான் பெரிய விஷயமே. அப்போ தான் நம்ம ஐயோ நம்ம இந்த பையனாக விட்டோம், இந்த பொண்ணையாக விட்டோம்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அதுமாரி நம்ம உறவுகள் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா, நம்ம கஷ்டப்படுற காலத்தில் நம்ம விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம கையில் திறமை இருக்குது, வேலை இருக்குது, வேலை செஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறி காமிச்சு, நீ யார் என்னை நான் கஷ்டப்படும் போது என்னை விட்டுட்டு போயிட்ட, இப்போ எப்படி நான் வாழ்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பதிலடி கொடுங்க. அது மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற பெரிய இதுவே. எப்பயுமே நீங்கள் எதுக்குமே யாராவது நம்மளை கஷ்டப்படுத்தினாலோ இல்லை திட்டினாலோ நம்ம எதாவது பண்ணால் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளால் வாழ முடியும், நமக்கு நேர்மையான முறையில் வாழ்ந்து காமிக்க முடியும். எப்பயுமே யார் எது பண்ணாலும் நம்ம வந்து அதுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம வாழ்ந்து காமிச்சு அது மூலமாக பதிலடி கொடுங்க. ஒருத்தங்க போயிட்டு உடனே அவங்க அடிக்கிறது, திட்டுறது எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா அது நமக்கே திருப்பி வரும். அதனால் நம்ம வந்து நல்லா வாழுங்க, வாழ முடியும். நம்மளை வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, நல்லா வாழ்ந்து நம்ம எப்படிப்பட்டவங்க அவங்களுக்கு காமிக்கணும். அது மட்டும்தான் நம்மளை வந்து நம்மளை அசிங்கப்படுத்தினவங்க கேவலப்படுத்துற மாதிரி வாழ முடியும். நீ கருப்பாக இருக்க, நீ அசிங்கமாக இருக்க, நீ ஒல்லியாக இருக்க, நீ வந்து நல்லாவே இல்லை, உனக்கிட்ட குறை இருக்குது இப்படி சொல்கிறாங்க முன்னாடி அந்த குறைய நீங்கள் நிறையாக்குங்க. அதுதான் நம்ம வாழ்க்கை வந்து நம்ம நல்லா வாழ்கிறதுக்கான வழி. ஏன்னா நானும் வந்து பல கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா நானும் என்னை கேவலப்படுத்திருக்காங்க, என்னை அசிங்கப்படுத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நானும் ஒரு லெவலில் நிற்கிறேன், படித்தேன், வேலைக்கு போனேன், சம்பாரித்தேன், நல்லபடியாக இருக்கேன். அதனால் நம்மளை கஷ்டப்படுத்துறவங்கள திட்டுறதாலையோ அடிக்கிறதாலையோ எந்த பிரயோஜனம் இல்லை. அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கிறோம் பாருங்க. நம்ம விஜய் சார் சொல்கிறார்ல, நம்ம எப்படி வாழ்கிறோமோ அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி மாரி. நம்ம எப்படி வாழ்கிறோன்ட்டு அவங்களுக்கு வாழ்ந்து காமிங்க. அது மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி. எல்லாராலையும் நல்லா வாழ முடியும். முயற்சி செய்யுங்க மக்களே.
முயற்சி செஞ்சால் எல்லாராலையும் நல்லா வாழ முடியும். இன்றைக்கினாலும் ஒரு நாள் அவங்களுக்கு முன்னாடி நம்ம நல்லா வாழ முடியும். முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தால் தான் வாழ முடியும். எப்பயுமே உனக்கு படிப்பு வரல, நீ உருப்பிட மாட்ட அப்படி சொல்கிறவங்க முன்னாடி படிங்க. அப்படி சொல்கிறவங்க முன்னாடி தான் படித்து உருப்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் உருப்படுவீங்க. அவங்க நினைப்பேன், இந்த பையனா உருப்பட மாட்டான், படிக்க மாட்டான்னு சொல்லி சொன்ன பையனா படித்து உருப்பட்டான்ட்டு அவங்களே நினச்சி பார்ப்பாங்க. ஏன்னா நம்மளால் எல்லாம் முடியும். இங்கே நம்ம எதுவுமே பிறந்தோடனே கற்றுட்டு வரல. அதனால் நம்ம போக போக தான் எல்லாமே கற்றுக்குறோம். நல்ல வழியில் வாழுங்க எல்லோரும். நம்ம எதுவுமே வந்து நம்மளால் வந்து நம்ம வந்து எதுவுமே தெரியாதுன்னு சொல்லாதீங்க. நம்மளால் தெரியும், கற்றுக்க முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும், நல்ல வழியில் வாழ முடியும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப thanks மக்களே. நான் சொன்னது கரெக்டானு மட்டும் சொல்லுங்கள். கரெக்டுன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள். யாரையும் பழி வாங்காதீங்க. அதுக்கு மேலே வாழ்ந்து காமிங்க. நம்மளால் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில், வாழ்ந்து காமிங்க. நன்றி மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.